வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொது அறிவியல் முக்கிய வினா விடைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டோட்டலாக வந்து ஒரு இருபது கொஸ்டின் வித் ஆன்சர் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கொஸ்டின் பாருங்கள், இரத்த சிவப்பணுக்கள் எங்கு அழிக்கப்படுகின்றன அப்படின்னு கேட்குறாங்க. கல்லீரல் மற்றும் மண்ணீரல், அங்கே தான் வந்து இரத்த சிவப்பணுக்கள் அழிக்கப்படுகின்றன. இரண்டாவது கொஸ்டின், ஒரு கன மில்லிமீட்டர் இரத்தத்தில் சுமார் டேஸ் வெள்ளையணுக்கள் காணப்படுகின்றன அப்படின்னா எட்டாயிரம் வெள்ளையணுக்கள் காணப்படுகின்றன. ஒரு கன மில்லிமீட்டர் இரத்தத்தில் சுமார் எட்டாயிரம் வெள்ளையணுக்கள் காணப்படுகின்றன. மூன்றாவது கொஸ்டின் பாருங்கள், நிறமற்ற ஒழுங்கற்ற வடிவம் கொண்ட மற்றும் உட்கரு உள்ள செல்கள் எவை அப்படின்னா இரத்த வெள்ளையணுக்கள். நிறமற்ற ஒழுங்கற்ற வடிவம் கொண்ட மற்றும் உட்கரு உள்ள செல்கள் எது அப்படின்னா இரத்த வெள்ளையணுக்கள். முக்கியமான கொஸ்டின் இது எல்லாமே, சரிங்களா? நான்காவது, இரத்த தட்டுக்கள் ஒரு கன மில்லி மீட்டர் இரத்தத்தில் ஸோ ரெண்டு லட்சம் முதல் டேஸ் வரை எண்ணிக்கையில் காணப்படும் அப்படின்னா நாலு லட்சம் வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ரத்த தட்டுக்கள், சரிங்களா? ஒரு கன மில்லி லிட்டர் ரத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஸோ ரெண்டு லட்சம் முதல் நாலு லட்சம் வரை எண்ணிக்கையிலான காணப்படுகிறது இரத்த தட்டுக்கள். நெக்ஸ்ட் ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள், வெள்ளை அணுக்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை அப்படின்னு கேட்குறாங்க. வெள்ளை அணுக்கள் ஐந்து வகைப்படும். மோனோசைட்டுக்கள், லிம்போசைட்டுக்கள், நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நியூட்ரோஃபில்கள், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஐந்து வகைப்படும். பட் ஆனால் இங்கே வந்து மூணு வகை கொடுத்துருக்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட், ரத்தத்தில் மிதக்கும் தட்டு வடிவ செல்கள் எவை அப்படின்னா திராம்போசைட்டுக்கள், சரிங்களா? திராம்போசைட்டுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் மிதக்கும் தட்டு வடிவ செல்கள், சரிங்களா? நெக்ஸ்ட், இரத்த தட்டுக்கள் டேஸ் இல்லை அப்படின்னா உட்கரு இல்லை. அதாவது இரத்த வெள்ளையணுக்கள் உட்கரு இருக்குது, ஆனால் இரத்த தட்டுக்கள் உட்கரு கிடையாது, சரிங்களா? எட்டாவது கொஸ்டின், இரத்த தட்டுக்களின் வாழ்நாள் எவ்வளவு அப்படின்னா ஒரு வாரம். இரத்த தட்டுக்களின் வாழ்நாள் எவ்வளவு அப்படின்னா ஒரு வாரம். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, ரத்தம் உறைதலுக்கு உதவுகிறது எது அப்படின்னா இரத்த தட்டுக்கள். ரத்தம் உறைதலுக்கு உதவுவது எது அப்படின்னா இரத்த தட்டுக்கள். ரத்தம் உறைதல்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து அடிபட்டுச்சு அப்படின்னா ரத்தம் வந்து சும்மா கொஞ்ச நேரம் போகும், அப்புறம் ஸ்டாப் ஆகிடும், சரிங்களா? ஸோ அதுமாதிரி ஸ்டாப் பண்ணுறதா வந்து ரத்த உறைதல் அப்படின்னு சொல்கிறது, சரிங்களா? நெக்ஸ்ட் பத்தாவது பாருங்கள், ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு பண்புகள் கடத்தப்படுவது டேஸ் எனப்படும் அப்படின்னா பாரம்பரியம். பதினொன்றாவது பாருங்கள், மரபியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா கிரிகர் ஜோஹன் மெண்டல். மரபியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா கிரிகர் ஜோஹன் மெண்டல். பனிரெண்டாவது, மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஒரு வரைபட முறை வந்து புன்னட் கட்டம்.
மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாக்கப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ளும் வரைபட முறை வந்து புன்னட் கட்டம். நெக்ஸ்ட் பதிமூணாவது பாருங்க. மரபியலில் குரோமோசோம்களின் பங்கு பற்றி கண்டுபிடிப்பதற்கான நோபல் பரிசு எந்த ஆண்டு டிஹெச் மார்கனுக்கு வழங்கப்பட்டதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தான் வந்து இந்த குரோமோசோம்களுக்கு, அதாவது மரபியல் குரோமோசோம்கள் பங்கு பங்கு பற்றி கண்டுபிடிச்சதுன்னா டிஹெச் மார்கனுக்கு வந்து நோபல் பரிசு கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் பதினாலாவது, குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கி பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா வால்டயர். முக்கியமான கொஸ்டின். குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கி பயன்படுத்தியவர் வால்டயர். பதினைந்தாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு சர்க்கரை மூலக்கூறு என்பவை அப்படின்னா டி ஆக்சிரைபோஸ் சர்க்கரை. சரிங்களா? ஒரு சர்க்கரை மூலக்கூறு என்பது டி ஆக்சிரைபோஸ் சர்க்கரை. பதினாறாவது, செல் பிரிதலின் போது ஸ்பிண்டில் நார்கள் குரோமோசோம்களுடன் இணையும் பகுதி டேஸ் எனப்படுகின்ற சென் சென்ட்ரோமியர். சரிங்களா? செல் பிரிதலின் போது ஸ்பிண்டில் நார்கள் குரோமோசோம்களுடன் இணையும் பகுதி சென்ட்ரோமியர்கள் ஆகும். பதினேழாவது பாருங்க. குரோமோசோம்களின் இறுதி பகுதி டேஸ் என அழைக்கப்படுதுன்னா டீலோமியர். குரோமோசோம்களுடைய இறுதி பகுதி வந்து டீலோமியர் எனப்படும். ஏ வடிவ குரோமோசோம்கள் என்பவை டேஸ் மெட்டாசென்ட்ரிக் அப்படின்னு குரோமோசோம்கள் எனப்படுகின்றன. சரிங்களா? ஏ வடிவ குரோமோசோம்கள் என்பவை மெட்டாசென்ட்ரிக் குரோமோசோம்கள். பத்தொன்பதாவது பாருங்க. மனித செல்லில் பொதுவாக எத்தனை ஜோடி குரோமோசோம்கள் உள்ளன அப்படின்னா இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம்கள் உள்ளன. மனித செல்லில் பொதுவாக எத்தனை ஜோடி குரோமோசோம்கள் உள்ளன அப்படின்னா இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம்கள். இருபதாவது, ஒரு சிற்றினத்தின் கேரியோடைப் வை வரைபட விளக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா இடியோகிராம். ஒரு சிற்றினத்தின் கேரியோடோப் கேரியோடைப் வரைபட விளக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா இடியோகிராம் என அழைக்கப்படுகிறது. அவ்வளோதான். பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொது தமிழ் பொது அறிவில் இருக்கக்கூடிய முக்கியமான இருபது கொஸ்டின் வித் ஆன்சர். ஸோ எப்போவுமே வந்து மனித ரத்தத்திலிருந்து கொஸ்டின்ஸ் எப்பவுமே வர்றது சகஜமான ஒரு விஷயம் டிஎன்பிஎஸ்சியில். சரிங்களா? ஸோ ஆகினால் வந்து இந்த ரத்தம் பேஸ் பண்ணி கொஸ்டின் வந்தால் எப்படியா இருந்தாலும் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக ஆன்சர் பண்ணிவிடுங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் டிஎன்பிஎஸ்சி ஷார்ட்கட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் சிம்பிள் ஒரு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துருக்க நன்றி. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.